இந்திய மாநிலம் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டத்தில் வழுதரொட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ஆரோக்கியசாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பாலமுருகன் என்ற உணவகத்தில் பார்சல் சாப்பாடு செய்து கொடுத்து வந்துள்ளார். உணவகத்தினர் கூறுகையில், சாப்பாட்டின் விலை எண்பது என்றும் அதில் சாதம், சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர், கூட்டு பொரியல், அப்பளம், வாழை உடையுடன் சேர்த்து ஒரு ரூபாய் ஊறுகாய் பொட்டம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர். உடனே ஆரோக்கியசாமி இரண்டாயிரம் கொடுத்து இருபத்தி ஐந்து பார்சல் சாப்பாடு வாங்கி சென்றுள்ளார். ஆனால் அதில் எந்த பார்சலுக்கும் ஊறுகாய் இல்லாமல் இருந்துள்ளது. இதனால் உணவகத்துக்கு வந்தவர் ஊறுகாய்க்கான பணம் இருபத்தைந்தை திருப்பி கேட்டுள்ளார். ஆனால் உணவகம் தர மறுத்த நிலையில் நுகர்வோர் குறைதீர் மன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி ஊறுகாய் வைக்காமல் விட்டது தவறுதான், வாடிக்கையாளருக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தியதால் முப்பதாயிரம் மற்றும் வழக்கு செலவு ஐந்தாயிரம், ஊறுகாய்க்கான செலவு இருபத்தி ஐந்து என்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் கொடுக்க கூறியுள்ளார். இவ்வாறு கொடுக்க தவறும் பட்சத்தில் ஒன்பது சதவீதம் வட்டியுடன் குறித்த தொகையை வழங்க வேண்டும் என்று அதிரடி உத்தரவை போட்டுள்ளார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.